சொல்கிறதா வேணாமான்னு கூட தெரியல, சொன்னால் நம்ம பேரில் தப்பாக தெரியும். சாச்சனா வந்து நேற்று நைட்டும் பாய்ஸ் பெட்ரூம்குள்ளே போயிட்டு ஜெஃப்ரிக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணி விட்டுட்ருக்காங்க. அவருக்கு ஏதோ முதுகு வலி போல இருக்கு. முதலே ரஞ்சித் சார் வந்து மசாஜ் பண்ணி விட்டுட்டு தான் இருக்காரு. அதையும் தாண்டி முதுகு வலின்னு சொல்லிட்டு சாச்சனா போய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எவ்ரி டே வந்து நைட்டு வந்து லைட்ஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சும்மா பாய்ஸ் பெட்ரூமில் போயிட்டு எதுக்கு பேசிகிட்டு இருக்கணும், அவங்க கேர்ள்ஸ் பெட்ரூமில் இருக்கலாம் இல்லையா? இது பாய்ஸும் கேட்க மாட்டேங்கிறாங்க, கேர்ள்ஸும் கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னன்னா சாச்சனாக்கு இருபத்தோரு வயசு, யாஷிகாக்கு பத்தொம்போது வயசு பிக் பாஸ் டூவில் வரும்போது. ஸோ அவங்க வந்து பது பத்தொம்போது வயசு பண்ணும்போது பொண்ணு பண்ணும்போது எல்லாமே தப்பாக தெரிஞ்சுது. இருபத்தோரு வயசு பொண்ணு பண்ணும்போது தப்பாக தெரியல. ஏன்னா சாச்சனா பார்க்க ரொம்ப கிட் மாதிரி இருக்காங்க, யாஷிகா வந்து கொஞ்சம் எல்டர்னாக இருந்தாங்க பார்க்கறதுக்கு. ஸோ அவங்க பண்ணதை இவங்க பண்ணலை, ஜஸ்ட் இவங்க போய் பேசிட்டு மசாஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலுமே எதுக்கு ரூல்ஸ் பிரேக் பண்ணணும், நம்ம வேறு மாதிரி திங்க் பண்ண வேண்டாம். பட் ரூல்ஸ் எதுக்கு பிரேக் பண்ணணுங்கிறது எனக்கு தெரியலை. இவங்க இப்படி ரூல்ஸ் பிரேக் பண்ணுறாங்க, இதை பற்றி கேப்டனும் கேட்க மாட்டேங்கிறாரு, பாய்ஸ் டீம்லேயும் கேட்க மாட்டேங்கிறாங்க, கேர்ள்ஸ் டீம்லேயும் கேட்க மாட்டேங்கிறாங்க, விஜய் சேதுபதி சாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நேத்திக்கும் சௌந்தர்யாவை எல்லாரும் மார்க் பண்ணிட்டு இருக்கும்போது, சௌந்தர்யாவையும் முத்துவையும் பாய்ஸ் டீமில் எல்லாரும் மார்க் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க முதல்ல வெளியிலேருந்து கிளாப் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே பாய்ஸ் ரூம்குள்ளே போயிட்டாங்க. ஸோ பாய் அவர் கிராசரிஸை தனியாக கொடுக்கக்கூடாது, தனியாக வச்சுருந்தாங்க, அது பாய்ஸ் டீமுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டுன்னு வச்சுருக்கிறாங்க. அப்புறம் காமனாகவே வச்சுருக்கலாமே, எதுக்கு தனியாக வச்சுருக்குறாங்க? ஸோ இது வந்துட்டு ஒரு பயங்கரமான ரூல் பிரேக். இதை கண்டிப்பாக விஜய் சேதுபதி சார் கண்டிக்கணும். அவர் கண்டிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. விஷாலை கேட்கணும், ஜெஃப்ரியை கேட்கணும், அதே மாதிரி இதையும் கேட்கணும். ஜெஃப்ரியாவது வந்து வாய்ஸ் மார்க் பண்ணார், விஷால் வந்து வேறு மாதிரி பாடி ஷேமிங் மாதிரிலாம் பண்ணுறாரு. ஸோ விஷாலை கண்டிப்பாக கேட்கணும், ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறாரு. ஸோ விஷாலை கேட்கணும். இதே மாதிரி சாச்சனா பண்ணுறதையும் அவர் கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.